கனடாவில் வேலையின்மை பிரச்சனையால் தமிழர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் தவித்து வருகின்றனர். 6 பணியாளர்கள் தேவை என விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு நீண்ட வரிசையில் இளைஞர்கள் காத்திருக்கும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் இந்திய பெண் ஒருவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. சாதாரண வேலைக்கு கூட நீண்ட வரிசையில் நூற்றுக்கணக்கானோர் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளதுடன் முக்கிய தகவல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். வெளிநாடுகளில் வாழ்க்கை என்பது பலருக்கும் கனவாகவே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அது இப்படி வெறும் நீண்ட வரிசையாக கூட இருக்கும். இது சர்வதேச மாணவர்களிடையே வேலைவாய்ப்புக்கான கடுமையான போட்டியை எடுத்து காட்டுகிறது. வெளிநாடுகள் ஏராளமான வேலைவாய்ப்புகளையும் சிறந்த வாழ்க்கை முறையையும் உத்தரவாதம் அளிப்பதாக பலர் எண்ணி கனடாவுக்கு வருகின்றனர். இங்குள்ள நிலைமையை பார்த்தால் உங்களுக்கே புரியும். வெளிநாடு சென்றுள்ளவர்கள் வேலைக்கு எப்படி காத்திருக்கிறார்கள் என்று தெரியும். இது கனடாவின் யதார்த்தம். நீங்கள் இதற்கு தயாராக இருந்தால் கனடாவுக்கு வாருங்கள், இல்லையெனில் சொந்த நாடு சிறந்தது என்பது புரியும் என அந்த பெண் தெரிவித்துள்ளார்.